நான் பாஸா ஃபெயிலா சொல்லுங்கண்ணா அப்படின்னு அப்படி பார்த்தாரு. ம் இந்த மார்க் எடுத்ததுக்கு நீ ஃபெயிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ அந்த படத்தில் கௌதம் கார்த்திக்கும் நானும் நண்பராக நடித்தோம். ஹைதராபாத் போனேன். Coimbatore to Chennai to Hyderabad six months movie started. மூவியில் நல்லபடியாக நடித்தேன், முடித்தேன். ஒரு வருஷம் கழிச்சு வெளியாச்சு. ஸோ ஒவ்வொரு தடவையும் எனக்கு கிடைச்ச மேடையை நான் யூட்டிலைஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு போனேனே தவிர, ஆனால் அந்த இடத்துல இருந்து அடுத்து நான் என்ன பண்ணணும்னு ஒரு தடவை கூட நான் யோசிச்சதே இல்லை. வணக்கம் அனைவருக்கும். எஸ், ஓகே, ஆமாம், லைக் டிவியில் இந்த பையனை பார்த்துருக்கேன், ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லைப்பா இவன் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்கானே கௌதம் கார்த்திகோட, இல்லை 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 இந்த குழந்தைங்களோட dance காம்படிஷனில் ஒன்று ஆங்கர் பண்ணுவானே, இல்லைப்பா இந்த வாய்ஸ் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாயந்தரம் ஆச்சுன்னா ரேடியோவில் rj. ஓகே, இப்படி பல கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. ஒரு கதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சின்ன வயசு, ரொம்ப சின்ன வயசு, ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து படிச்சுட்டு இருக்கும்போது செம்ம துரு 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 துருன்னு ஓடி சுற்றிட்டு நிறையா வாய் பேசுவேன். சின்ன வயசில் யார் என்ன கேட்டாலும் எல்லாத்துக்குமே ஒரு எய்ம் இருக்கும் இல்லையா, the so called aim. அந்த எய்ம் எனக்கும் இருந்துச்சு. லாயர், பேசுகிறோம் தட்டுறோம் தூக்குறோம் அப்படின்ட்டு இருந்துச்சு. ஸோ டென்த் முடிக்கிற வரைக்கும் அதுதான் என்னோட ஆம்பிஷனாக இருந்துச்சு. டென்த்து ஸ்லாம் புக்கில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எழுதுவாங்க இல்லையா, aim, ambition, dream to become அப்படிங்கும்போது நானும் எழுதி என் ஃப்ரெண்டு கிட்ட ஸ்லாம் புக்கில் கொடுத்தேன். அவன் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன். பட் நம்ம அப்படி கிடையாது, நமக்கு இருக்கிறது எல்லாமே வாய் தான்னு எட்டாவதுலேயே முடிவு பண்ணோம். ஸோ ஸ்லாம் புக்கில் எல்லோரும் எழுதி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்சு, பெல் அடிச்சது, வெளில போனோம். அன்றைக்கி தான் கடைசி டே டென்த்து. சரி லாயருக்கு என்ன படிக்கலாம் லெவன்த்தில் அப்படின்னு ஒரு முடிவோடு வெளில போகும்போது என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான், டேய் இங்க வா அப்படின்னா. சொல்லு மச்சான் அப்படின்னா. டேய் நீ என்ன ஆகணும்னு சொல்லி எழுதி கொடுத்த அப்படின்னா, லாயர் அப்படின்னா. ஸ்பெல்லிங் பார்த்தேன், எல்ஏஒய்இஆர், டபிள்யூ இல்லை லேயர்னு எழுதியிருந்தேன். அன்றைக்கே முடிவு பண்ணேன் நமக்கும் லாயருக்கும் செட் ஆகாது, ஏன்னா நம்ம நிறையா படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணேன். சரி அடுத்தது என்ன தான் பண்ணலாம் அப்படிங்கும்போது வீட்டில் எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி இன்ஜினியரிங். சரி டுவெல்த்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்தேன், மேக்ஸ் எடுத்தேன். ரொம்ப போராடி ஏதோ படித்தேன், கண்டிப்பாக ஃபெயில் ஆகிட மாட்டேன்னு ஒரு நம்பிக்கையில் டுவெல்த்தில் வந்து அப்போல்லாம் வந்து இப்போல்லாம் ஈஸியாக ஃபோன்லேயே பார்த்துடலாம் ரிசல்ட்டை. அப்போ என்னாச்சு, ப்ரௌசிங் சென்டர் போய் லைனில் நிற்கணும், நம்மளோட ரோல் நம்பர் சொல்லிட்டு, ஆனால் பாஸாக ஃபெயில் ஆனா நான் எவ்வளோ ஸ்கோர்னா அப்படின்னு. ஸோ அப்படி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நிற்கும் போது எல்லாரும் கேட்குறாங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அப்போ நாங்கள் எழுதும்போது nine hundred, thousand eight hundred, seven fifty அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஸ்கோரு. சரி நம்மளும் நம்மளோட டேர்ன் வரும்போது டெஸ்க் முன்னாடி, அண்ணா எவ்வளோண்ணா, அண்ணா பாஸா ஃபெயிலா, அண்ணா சொல்லுங்கண்ணா இதானா நம்பர் அப்படின்னு துரு துருன்னு கேட்டிருக்கேன். அவர் நில்லு பண்ணு பண்ணலுப்பா நம்பரு, ஆ போட்டாச்சு, ஆ ஓகே, நான் பாஸா ஃபெயிலா சொல்லுங்கண்ணா அப்படின்னு. அப்படி பார்த்தாரு, இந்த மார்க் எடுத்ததுக்கு நீ ஃபெயிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. I was not a very good scorer. I took around six hundred something தான் எடுத்தேன், ஞாபகம் கூட இல்லை சத்தியமாக. Six hundred and twenty five I guess தான் என்னோட ஸ்கோரு. வீட்டுக்கு போனால் பாஸ் ஆகிட்டு இதுக்கு மேலே என்ன எதுவும் கேள்வி கேட்காதீங்க, நான் இன்ஜினியரிங் படிக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு டுவெல்த்து முடித்த உடனே நான் என்ன பண்ணணுன்னு ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சு, dance. ஏன்னா நான் ஸ்கூலில் அடிக்கடி கல்ச்சுரல்ஸில் ஆடுவேன், பிடிப்பேன். ஏன்னா நிறையா கிளாஸ் கட் அடிக்கலாங்கிறதுக்காக எடுத்த ஒரு முடிவு. பட் ஆனால் படிக்கணுங்கிறது படிக்கணும்னு நான் வரும்போது அதுதான் என்னை தேர்ந்தெடுக்க வச்சது. சரி, மேக்ஸ் இல்லாமல் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்து dance ஆடுவோம்னு முடிவெடுத்தேன். விஸ்காம் எடுத்தேன், dance ஆடினேன். நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும், சத்ரி, சூர்யா, bobby, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து dance கிளாஸுக்கு எங்கேயும் போய் கற்றுக்கல. பட் ஒரு சின்ன இடம் வாடகைக்கு எடுத்தோம், dance ஆட ஆரம்பித்தோம். என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் பேர் விக்னேஷ். அந்த பையன் he is not a normal boy, கொஞ்சம் ஹைப்பர், ரொம்ப ரொம்ப ஹைப்பர். அவன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட். எங்களை நம்பி அவங்க அம்மா கொண்டு வந்து எங்களை விடுறாங்க, எங்ககிட்ட விடுறாங்க. நாங்கள் பைக் எடுத்துகிட்டு அந்த பையன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு பிஸ்கட் வாங்கி கொடுத்து தண்ணி வாங்கி கொடுத்து அவனை அழுகாமல் கூப்பிட்டு வந்து கிளாஸில் உட்கார வச்சு சொல்லி கொடுத்து மறுபடியும் அவனை கொண்டு போய் விடணும். This is how I started dancing. I have no gurus, I have no masters, because அந்தளவுக்கு அஃபோர்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் இல்லை. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அவங்க ஃபேமிலியோடைய சப்போர்ட்டாலையும் எங்கள் அம்மா அப்பாவோட சின்ன சின்ன சப்போர்ட்டாலையுமே அப்படியே dance பண்ண ஆரம்பித்தேன். காலேஜ் விஸ்காம் சொல்லவே தேவையில்லை, ஆட்டம் பாட்டம் கல்ச்சுரல் காம்படிஷன். சத்தியமாக சொல்கிறேன், டெலிவிஷனில் இருக்கும்போது நாலு பேர் என்னை ரெகக்னைஸ் பண்ணதை விட நான் ஸ்டேஜில் dance ஆடும்போது, காலேஜில் dance ஆடும்போது, when people call my name as Bobby ஏய் அப்படிங்கும்போது அந்த அந்த கூஸ் பம்ப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம்தான் எனக்கும் இந்த மேடைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் கனெக்ஷனை வந்து அன்னைக்கு தீர்மானம் பண்ணுச்சு. ஸோ மேடை எனக்கு புதுசு கிடையாது, மேடையில் இருக்கிறதும் எனக்கு புதுசு கிடையாது. எவ்வளோ வேற வேணால் நான் மேடையில் இருந்து பேசலாம். ஸோ dance கரியர் ஆரம்பித்து மூணு வருஷம் காலேஜ், நிறைய கல்ச்சுரல்ஸ் அங்கே இங்கே அப்படி இப்படின்னு போயிட்டு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சென்னையில் dance காம்படிஷன் நடக்குது, சேனல்லேருந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு. என்னடா இது நம்மளையும் கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி சென்னைக்கு போனால் சென்னை வேற புது ஊர், புது மக்கள், புது ஸ்லாங், என்ன எப்படி இருக்க அப்படிங்கிறாங்க. நம்ம மரியாதையாகவே பேச மாட்டேங்கிறாங்களே இவங்கெல்லாம் அப்படின்னு. Because கோயம்புத்தூர்லனா எப்படிங்கண்ணா இருக்கீங்க, வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா அப்படின்னு வாங்க போங்கன்னு மரியாதையாக பேசி வளர்ந்த ஒரு பையன் அங்கே போனேன், எங்கே போனோம் வரியா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கா ஒரு மாதிரி டென்ஷன் ஆச்சு, என்ன நம்மளை ரொம்ப மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு கலைஞர் டிவி maanada mayilada ஷோக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன். புது மக்கள், புது செட் ஆஃப் என்விரான்மெண்ட். என்னதான் வந்து காலேஜ் கல்ச்சுரல்ஸில் dance ஆடி இருந்தாலும் பத்து கேமரா இங்கே இருக்கு, ஆனால் யாரையுமே காணமேடா, யாருக்காக நம்ம dance ஆடுறோம், யாரு கை தட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு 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 புதுவித உணர்வு. But all I know is எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மேடை. இந்த மேடையில் இருக்க போகிற அடுத்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ என்ன பார்க்குறவங்களுக்கு நான் சிரிப்பை மட்டும்தான் கொடுக்கணும், சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கணும், நல்ல விஷயத்தை மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான் எனக்கு அங்கே தோணுச்சு இப்போ வரைக்கும் எப்பயுமே. ஸோ அப்படி என்னோட dance கெரியர் ஆரம்பித்தது. டான்ஸரான என்னை யாராவது மானாட மயிலாடல பார்த்துருந்தீங்கன்னா சீசன் செவன் winner. அதுக்கப்புறம் சரி முடிஞ்சு ஜெயிச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அதே சேனலில் இன்னொரு ரியாலிட்டி ஷோ, குழந்தைங்களாம் dance ஆடுறாங்க. அந்த ரியாலிட்டி ஷோக்கு ஹோஸ்ட் பண்ண சொன்னாங்க. ப்ளஸ் மானாட மயிலாட ஷோக்கு ஹோஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஹோஸ்டா? ஆஹா, சின்ன வயசில் லாயர் ஆகணும்னு ஆசைப்பட்டமே, இப்போ பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மைக்கை மாட்டி கோட்டை மாட்டி ஸ்டேஜில் நின்று இந்த டைம் dance ஆடக்கூடாது, வாயில் மட்டும்தான் ஆடணும் அப்படின்ட்டாங்க. ஷோ எல்லாத்தையுமே எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஒரு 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 விஷயத்தை வந்து லீட் பண்ணணும் அப்படின்னு அங்கே தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் பேசுறது உங்கள் எல்லாத்துக்கும், ஆனால் நான் ரியாலிட்டியில் பேசும்போது அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, வெறும் கேமரா தான் இருக்கும். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு யாருமே இல்லாத இடத்துல கைத்தட்டி ரசித்து சிரித்து கொண்டாடணும். அதை நீங்கள் திரைப்பட அதை நீங்கள் டெலிவிஷனில் பார்க்கும்போது இன்னும் நீங்கள் நிறைய கொண்டாடுவீங்க. இந்த ஒரு லேர்னிங் கிடைச்சது. சரி, ரெண்டு வருஷம் போச்சு. திடீர்னு ஒரு வாய்ப்பு, gautham karthik தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், கடல் படத்தில் நடித்தானே, அவரோட நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. Is it? Yes. So அந்த படத்தில் கௌதம் கார்த்திக்கும் நானும் நண்பராக நடித்தோம். ஹைதராபாத் போனேன். Coimbatore to Chennai to Hyderabad, six months movie started. மூவியில் நல்லபடியாக நடித்தேன், முடித்தேன். ஒரு வருஷம் கழித்து வெளியாச்சு. அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படியே வந்துச்சு. நிறைய ஷோஸ், நிறைய reality shows, choreography, abroad shows, in and around the country. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் என்னுடைய ஜேர்னி வாஸ் லைக் ரொம்ப டிராஸ்டிக். ரொம்ப அங்கே இங்கே அப்படி இப்படின்னு என் வீட்டுக்கு போய் பல வருஷம் ஆன மாதிரியான ஃபீலிங்ஸ்லாம் வரும். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஐ டிசைடட் ஓகே, நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணோம். coimbatore coimbatore ஒரு dance கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு சொல்லி dance கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன், பாபிஸ் dance ரிப்பப்ளிக் அப்படின்னு. So business, investment, money involvement. இவ்வளோ நாள் வரைக்கும் ஒருத்தங்களுக்காக வேலை செஞ்சோம், ஒருத்தங்களுக்காக நம்ம வந்து dance ஆடணும், ஹோஸ்ட் பண்ணோம், நடித்தோம், நம்மளுக்கு சம்பளம் கிடச்சிது. இனிமேல் நம்ம நாலு பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்க போகிறோன்னு சேவிங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டி, ஸ்ட்ரகிள்ஸ், அது இதுன்னு மீட் அவுட் பண்ணி ஒரு ஒரு கன்சர்னை சக்ஸஸ்ஃபுல்லான கன்சர்னை கொண்டு வர வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு இல்லையா, அது ரொம்ப டைம் எடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆஸ் அன் யங்ஸ்டராக இருக்கும்போது நான் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் என்னுடைய dance கம்பெனி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணி டூ இயர்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி பார்க்குறேன், சென்னைக்கும் எனக்கும் தூரம் ரொம்ப ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் நான் சென்னையில் இல்லாமல் போயிட்டேன். நான் இருந்த இடத்துல, நான் இருக்க வேண்டிய இடத்துல, நான் பண்ணிட்டு இருந்த ஷோஸ், மற்ற இடங்கள், என்னுடைய பேர் எல்லாமே மறந்து வேற ஒருத்தங்க அந்த இடத்துல இருந்தாங்க. லிட்ரலி எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. That is the moment when I started to rethink what I am doing.
இப்போ நிறைய பேர்த்துக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம். இப்போ லாட்ஸ் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ், ஓகே டிவியில் வந்த பையன் ஆங்கர், இல்லை சினிமாவில் வந்திருக்கான், இப்போ ஆர்ஜேவாக இருக்கான், இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் ஃபஸ்ட்டு நான் யார், who am I, what I have suppose to do, நான் என்ன செய்ய வேண்டியது இங்கே இருக்குது. ஸோ ஒவ்வொரு தடவையும் எனக்கு கிடைச்ச மேடையை நான் யூட்டிலைஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு போனேனே தவிர, ஆனால் அந்த இடத்துல இருந்து அடுத்து நான் என்ன பண்ணணும்னு ஒரு தடவை கூட நான் யோசிச்சதே இல்லை. ஸோ நான் ரெண்டு வருஷம் சென்னையிலேருந்து வந்ததுக்கப்புறம் I took a very long break and started my career as an R J. R J அப்படிங்கும்போது நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, என்னை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து யூஸ்வலாக ஆர்ஜேலேருந்து தாங்க விஜே போவாங்க, ஆர்ஜேலேருந்து தான் டெலிவிஷன் போவாங்க, நீங்கள் என்ன அப்படியே ரிவர்ஸில் வந்துட்டுருக்கீங்க, டெலிவிஷன்லேருந்து RJ என்னண்ணா என்ன ப்ரோ வேணாம்ப்பா, வீட்டில் கூட எதுக்கு நீ டிவிலே வந்துடு, இன்னும் கூட வெயிட் பண்ணு, இல்லை மூவி பண்ணு, இப்படி நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளை போட்டு ரொம்ப ரொம்ப அடிக்கும். அந்த சுச்சுவேஷனில் மறுபடியும் என் மைண்டோ என்னுடைய பழைய நினைவுகளோ சொல்கிறத நான் கேட்கவே இல்லை. மறுபடியும் உனக்கு ஒரு மேடை தான் வேணும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ என்னுடைய so call the inner conscious என்ன சொல்லுச்சுன்னா, life is a journey. இந்த ஜேர்னி எப்போ முடியும் அப்படின்னு நமக்கு தெரியாது, ஏன்னா எப்போ ஆரம்பிச்சது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. நீங்கள் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் காரணம் கிடையாது. உங்கள் அம்மாவும் அப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்க, எல்லாத்துக்குமே அப்படிதான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சதில், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள காதலில், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உறவில் உண்டான ஒரு அழகான ஒரு உயிர் தான் நம்ம. நான் நான் இங்கே வரணுங்கிறத எங்கள் அம்மா அப்பா தேர்ந்தெடுத்தாங்களான்னு கூட தெரியாது. Because இப்படி ஒரு பையன் பிறப்பான், அவனுக்கு பாபின்னு பேர் வைக்கலாம், அவன் இப்படி ஒரு dancer ஆவான்னு அவங்க கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க. So life is happening as you are here. The only super conscious you should have is live the life. என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்குது, என்ன நடந்தாலும் சரி, live in this present. Because நம்ம என்ன நடக்கணும், நாளைக்கு என்ன ஆகணும், நாளானிக்கு என்ன ஆகணும், ஐயோ நம்ம success ஆயிட மாட்டோமா, ஐயோ நம்ம இந்த மேடை கிடைக்காதா, ஐயோ நாலு பேர் என்ன பார்க்க மாட்டாங்களா, இந்த கைத்தட்டு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற பல பேர்த்துக்கு மத்தியில் அதெல்லாம் கடந்து வந்தேன்னா, அதெல்லாம் இல்லாமல் ஒரு தருணத்தில் யோசிச்சு பார்க்கும்போது இதெல்லாம் வேணும் வேணான்னு நம்ம தீர்மானிக்கிறதே கிடையாது. Because some people இதை தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, லைக் லக் அப்படின்னு. There is no such thing as luck. There is only one thing called blessing. If you do good thing, you'll be blessed. If you are doing something which is not right for this moment, then you are cursed. அது உங்களுக்கு லைஃப்பில் பின்னாடி வேறு விதமான சில லெசன்ஸை சொல்லித்தரும். ஸோ நாளைக்கு நான் என்ன ஆக போகிறேன்னு தெரியல. இப்போ நான் ஆர்ஜேவாக இருக்கேன், இதுக்கு முன்னாடி டிவியில் இருந்தேன். பட் மறுபடியும் இந்த வாய்ஸையும் இந்த உருவத்தையும் இந்த மேனரிசமையும் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, don't forget my name. I am Bobby Eric. Thank you so much for listening to my talk.
இந்த video பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.